இனியவை இன்றைய நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மளுடைய முகம் அழகா இருக்கணும், எந்த விதமான ஒரு மாசு மருவும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி முக அழகை கொடுக்கக்கூடிய குங்குமாதி தைலம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்கள், அதே மாதிரி இந்த பருக்கள் வந்து சில சமயங்களில் வந்து கருநிற திட்டுக்களாக வந்து மாற ஆரம்பிக்கும். முகத்தில் வந்து ஒரு வறட்சி தன்மை வந்து உண்டாகிறது. ஸோ இது வந்து டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள் தொடங்கி ஈவன் நாற்பது ஐம்பது வயதுகளில் கூட பெண்களோட முகத்தில் வந்து இந்த மாதிரியான பாதிப்புகளை வந்து பார்க்க முடியும். ஆண்களுக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்கலாம். ஸோ முகத்தில் வந்து ஒரு அதாவது நமக்கு வெள்ளை நிறத்தில் வந்து முதல்ல ஒயிட் ஹெட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி அந்த ஸ்வெட் கிளான்ஸ்க்கு உள்ள வந்து செபேசியஸ் கிளான்ஸ்குள்ளேயும் வந்து நமக்கு சில கொழுப்பு சம்பந்தமான பொருட்கள், அதே மாதிரி நம்ம சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தூசுகள் எல்லாமே உள்ளே போய் முதல்ல வந்து ஒரு ஒயிட் ஹெட்ஸ் மாதிரியான விஷயங்களாக வந்து மாற ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி அது வந்து கருநிற திட்டுக்களாக வந்து மாற ஆரம்பிக்கும். அதாவது பிளாக் ஹெட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து உள்ளேயே வந்து ஸ்டாக்னேட் ஆகி அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு பிம்பிளாக வந்து அது மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பருக்கள் வந்து நாளடைவில் சில சிலருக்கு வந்து அந்த பருக்கள் வந்து கட்டிகளாக மாறக்கூடிய தன்மைகளும் வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வந்து அது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கருநிற திட்டுக்களாகவும் அதே மாதிரி முகத்தில் அங்கங்கே வந்து உங்களுக்கு பள்ளங்களாகவும் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளை வந்து உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து குங்குமாதி தைலம் வந்து பயன்படுத்தலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஒன்று. கிராக்கஸ் சட்டாய்வஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய சூலக முடி, அதே மாதிரி சூலக தண்டு, இதை தான் வந்து நம்ம மருத்துவத்துக்காகவும் அதே மாதிரி நம்ம உள்ளே எடுத்துக்கிறதுக்காகவும் வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் பிரசவம் உண்டாகிறது, சுக பிரசவம் உண்டாகிறதுக்கும் வந்து நம்ம இந்த குங்குமப்பூக்களை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றுறதுக்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். இதே மாதிரி நம்மளுடைய வெளிப்பகுதியில் வந்து பயன்படுத்தும் போது முகத்துக்கு நல்ல ஒரு நிறத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த குங்குமப்பூ. ஸோ இந்த குங்குமப்பூ கூட வந்து சந்தனம், அதே மாதிரி வெட்டி வேர், மஞ்சிட்டி, ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து சேர்த்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு மருந்து தான் குங்குமாதி தைலம் இல்லை குங்குமாதி லேபம் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம்லேயும் வந்து கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்களை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள் இது எல்லாத்தையுமே வந்து குறைச்சிக்கலாம். சிலருக்கு முகத்தில் வந்து வறட்சி தன்மை உண்டாகும், அதற்கும் வந்து இந்த குங்குமாதி தைலத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம பருக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கோம் அப்படின்னா ஸோ நமக்கு முகத்தில் இருக்கக்கூடிய அந்த செபேசியஸ் கிளான்ஸ், இந்த கிளான்ஸ்க்கு உள்ளே தான் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஒயிட் ஹெட்ஸ் உருவாகிறது, அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி பிளாக் ஹெட்ஸாக மாறுறது, அது உள்ளேயே தங்கியோ இல்லை வந்து அது வெளியேற்றப்படும் பொழுதோ அது பள்ளங்களாகவோ இல்லை வந்து ஒரு மேடுகளாக அந்த கருநிற திட்டுகளாக மாறும். ஸோ அந்த மாதிரி பிம்பிள்ஸ் நிறைய இருக்கக்கூடிய டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ஆவி பிடிக்கிறது, ஒரு பால் அது கூட வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அந்த ஆவி வந்து முகத்தில் படுற மாதிரி நம்ம வந்து ஆவி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா திருஃபலா சேர்ந்த தண்ணீரால் வந்து முகத்தை வந்து வாஷ் பண்ணும். அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது அந்த போர்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த குங்குமாதி தைலம் வந்து நீங்கள் கையில் எடுத்துட்டு நல்லா ஃபேஸில் வந்து மசாஜ் மாதிரி வந்து பண்ணணும். ஸோ அந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வந்து நீங்கள் ஃபேஸ் வந்து விட்டுறணும். ஸோ அந்த மாதிரி விட்ட பிறகு நீங்கள் தேவைப்பட்டால் ஏதாவது வந்து ஃபேஸ் பேக் மாதிரி வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிடலாம். இல்லை நைட்டு ஃபுல்லாகவே கூட அந்த முகத்தில் வந்து இந்த குங்குமாதி தைலத்தை அப்படியே வந்து நம்ம விட்டலாம். ஸோ அந்த மாதிரி விடும் பொழுது இந்த பருக்கள் உருவாகக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி அது அதிகமாக உருவாகிறது, இது எல்லாமே வந்து நாளடைவில் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முக்கியமாக அந்த கருநிற திட்டுக்கள் வந்து வராமலும் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு முகத்தில் வந்து கட்டிகள் மாதிரி வந்து உருவாகும். அந்த கட்டிகள் உருவாகி அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வலி வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சமயங்களில் அது பார்த்திங்கன்னா நிறைய ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரியான கட்டிகள் உருவாகிறது ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால உருவாகும். ஸோ இவங்க ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து சரி செய்யணும். கூடவே இந்த குங்குமாதி தைலத்தை இல்லைன்னா குங்குமாதி லேபத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த குங்குமாதி தைலத்தை வந்து லைட்டாக வந்து நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு முகத்தில் நல்லா வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணணும். மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஃபேஸில் அப்படியே இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்டர்னலாக வந்து ஏதாவது ஒரு பேக் மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி போடும் பொழுதும் உங்களுக்கு முகத்தில் உண்டாகக்கூடிய அந்த கட்டிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இது லேப்பம் மாதிரியும் வந்து கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி லேப்பம் மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபேஸில் வந்து பயன்படுத்தும் பொழுதும் அந்த கருநிற திட்டுக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது வந்து ஒரு நிறத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இது வீக்கங்களை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தும் போது கட்டிகளை வந்து நல்லா குறைச்சிக்கலாம். ஸோ எனக்கு இந்த கலர் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகணும். ஸோ எனக்கு வந்து வெயிலில் வந்து போகிறதுனால வந்து டேன் ஆகுது, ஃபேஸ் வந்து கொஞ்சம் கருநிறமாக வந்து மாறிடுச்சு, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலை வந்து அது கூட வந்து நீங்கள் இந்த குங்குமப்பூ சேர்த்து வந்து காய்ச்சி ஸோ அதிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய், அந்த எண்ணெயை வந்து நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா முகத்தில் நல்லா வந்து ஒரு ஃபேர்னஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து ரெகுலராக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா முகத்துக்கு வந்து நல்ல ஒரு கலர் வந்து கொடுக்கும். ஸோ அந்த குங்குமாதி தைலம் அப்படிங்கிறது நார்மலாக எல்லா மருந்து கடைகளையும் வந்து கிடைக்குது. இல்லை நான் சொன்ன இந்த மெத்தடில் தேங்காய் பால் அது கூட வந்து குங்குமப்பூ சேர்த்து வந்து காய்ச்சியும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது கூட நல்ல தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியம். ஸோ தண்ணீர் குடித்து நம்மளுடைய குடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தேவையான நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. ஸோ அதே மாதிரி வந்து நிறைய கீரை காய்கறிகள்லாம் வந்து எடுத்துக்கிறது. இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த ஸ்கின்னும் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். முக்கியமாக மலச்சிக்கல் வராமல் நம்ம பாதுகாத்துக்கணும். ஸோ மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. நிறைய வந்து இந்த சிப்ஸ் மாதிரியான எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து முகத்தில் பிம்பிள்ஸ் வந்து நிறைய உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ அதனால் நல்ல கீரை காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறது. ஸோ அதே மாதிரி தேவையான அளவு தண்ணீர் வந்து குடிக்கிறது. இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்டர்னலாக வந்து இந்த குங்குமாதி தைலத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்களை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு முப்பது வயதுக்கு மேலே முகத்தில் உண்டாகக்கூடிய கட்டிகள், இந்த கட்டிகளால் உண்டாகக்கூடிய கரு நிற திட்டுக்கள், ஸோ அங்கங்கே வந்து பிளாக் பேச்சஸ் மாதிரி வந்து உருவாகிறது, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த குங்குமாதி தைலம் அப்படிங்கிறது இப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்து கிடைக்குது. அதே மாதிரி நான் வீட்டில் சொ வீட்டிலேயே வந்து நம்ம தேங்காய் பாலோட சேர்த்தும் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது உடலுக்கும் நல்ல ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். ஏன்னா இதில் வந்து சந்தனம், மஞ்சிட்டி இதெல்லாமே வந்து இருக்குது. இது வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்கள், கருநிற திட்டுக்கள் இதெல்லாமே வந்து குறைச்சி நல்ல முகத்துக்கு வந்து வெள்ளை நிறத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கு இந்த குங்குமாதி தைலம் இதை எதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தலாம், முக்கியமாக இந்த பருக்களை வந்து சரி செய்கிறதுக்கும் முகத்தில் வந்து அழகு கொடுக்கறதுக்கும் இந்த குங்குமாதி தைலத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.